இன்னைக்கு செவ்வாய் பகவான் உட்காந்துருக்கிறாருன்னா இந்த மாதம் முழுவதுமே இன்னைக்கு வந்து தனுசு ராசியில தான் உட்காந்துருப்பார். அது அற்புதமான ஒரு வாய்ப்பு. இது எதை குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பிரிஞ்ச குடும்பம் ஒன்றா சேர்க்கறது. ஏன்னா பாக்கியஸ்தானம், நமக்கு இந்த பாக்கியம் கிடைச்சிராதா, பிரிஞ்ச குடும்பம் ஒன்றா சேர்றது, உறவுகளுக்குள்ளார ஏற்பட்ட சங்கடங்கள் சரியாகிறது. அது போக பார்த்துட்டிங்க அப்படின்னா மண் மனை வீடு வாசல் எல்லாம் வாங்கணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் போய் உங்கள் ராசியாதிபதியே உட்காரும்போது அந்த சொந்த மண்ணில் உட்காரக்கூடிய அந்த பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். மண்மனை சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக உங்களுக்கு சரியாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுதான் பாக்கியஸ்தானம். அது போக திருமண பாக்கியம் நடந்துராதா, புத்திர பாக்கியம் கிடைச்சிராதா அப்படி நினைக்கிறவங்களுக்கெல்லாம் உங்கள் சுய ஜாதகம் மட்டும் கை கொடுத்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் இந்த மாதத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா பொதுவாகவே பிதுருஸ்தானம் அப்படின்னா அப்பாவுடைய இடம், பாக்கியஸ்தானம் அப்படின்னா வளர்ச்சிக்குண்டான இடம். அப்போ இதுக்கு முன்னாடி உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல் போராடிக்கிட்டு இருந்த மேசராசிக்காரங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு காலம். சரிங்களா? அதாவது உங்கள் ராசியாதிபதி 9ஆம் இடத்துல உட்கார்ந்த காலம், மன ஆறுதலாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த மார்கழி மாதம். சரிங்களா? அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2ஆம் இடம் தனஸ்தானத்துக்கும் 7ஆம் இடம் மாங்கல்யஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா எப்பயுமே உங்களுக்கு வந்து சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் போய் எங்கே உட்காந்துருக்கிறாருன்னா 8ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. அந்த 8ஆம் வீடு யாருடைய வீடுன்னா அதுவும் செவ்வாயோடைய வீட்டில் தான் உட்காந்துருக்கிறார். ஏன்னா மேசமும் விருச்சகம் இந்த ரெண்டுமே செவ்வாயோடைய வீட்டில் தான் உட்காந்துருக்கிறார். உங்களுடைய ராசியாதிபதி செவ்வாய் இன்னொரு வீடு சொல்லக்கூடிய விருச்சக ராசியிலேயே உட்காந்துருக்கிறார். அற்புதமான ஒரு காலம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு உங்களுடைய மாங்கல்ய ஸ்தானத்துக்கு அதிபதி உங்களுடைய ராசிநாதன் வீட்டிலேயே உட்காந்துருக்கக்கூடிய காலம் ஒரு அற்புதமான ஒரு காலம். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்கழி மாதத்தில் 5ஆம் தேதி வரைக்கும் தான் அந்த உடைய சுக்கிரன் வந்து தன்னுடைய விருச்சிக ராசியில் உட்காந்துருப்பார். அப்போ 5 தேதி வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா மாங்கல்ய ஸ்தானத்துக்கு அதிபதி முதல் 5 நாளைக்கு பார்த்தீங்கன்னா 8வது வீட்டில் உட்காந்துருக்கும் போது திருமணத்துக்கும் சப்போர்ட் பண்ணுவார். அது போக 8ஆம் இடம் சொல்கிறது ஆயுள் ஸ்தானம், நம்மளோட ஹெல்த்து வந்து நல்லா இருக்கக்கூடிய இடம். ஒரு மனிதனுக்கு உடல்நிலை சரியில்லைங்களா, 8ஆம் இடத்தை பாரும்பாங்க. அப்போ தனஸ்தானத்துக்கு அதிபதியும் அது போக உங்களுக்கு வந்து மாங்கல்ய ஸ்தானத்துக்கு அதிபதியும் 8ஆம் இடத்துல உட்காந்துருக்கக்கூடியது ஒரு 5 நாள். அது போக அடுத்தது வந்து தனுசு ராசிக்கு போயிடுவார். நம்ம முன்னே சொன்ன மாதிரி 9ஆம் இடத்துக்கு போயிடுவார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வளர்ச்சிக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டான இடம். 9ஆம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம். நம்ம முன்னே சொன்ன மாதிரி சுக்கிரன் வந்து யாருன்னா திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர் யாருன்னா சுக்கிரன் தான். கொடுக்குற ஒரு கூரை பிச்சுட்டு கொடுப்பா சுக்கிரன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு 5 தேதிக்கு மேலே இந்த இடம் பிரச்சனை, மேக்சிமம் இந்த வண்டி வாகனத்தை சார்ந்த பிரச்சனைகள், வாங்கலாமா மாற்றலாமா புதுப்பிக்கலாமா இந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. 5 தேதி வரைக்கும் கொஞ்சம் தடையாக இருந்தாலும் 5 தேதிக்கு மேலே உங்களுக்கு அந்த வண்டி வாகனம் வாங்குற அந்த வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக சூப்பராக இருக்குது. அப்போ 5 தேதியிலிருந்து 28 தேதி வரைக்கும், ஏன்னா 28ஆம் தேதிக்கு மேலே என்ன பண்ணுறாருன்னா அந்த தனுசு ராசியில் உட்காரக்கூடிய சுக்கிரன் மீண்டும் என்ன பண்ணுறாருன்னா மகர ராசிக்கு போயிடுவார். சரிங்களா? அப்போ உங்களுக்கு அந்த 5 தேதியிலிருந்து 28 தேதி வரைக்கும் உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 23 நாள் இதெல்லாம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சரிங்களா? அதே சமயத்தில் அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 3ஆம் இடம் தைரியஸ்தானத்துக்கும் 6ஆம் இடம் உங்களுக்கு ரோகஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் 8ல் தான் உட்காந்துருக்கிறார். அப்போ அந்த புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார் அப்படின்னா 13ஆம் தேதி வரைக்கும் புதன் வந்து 8ஆம் இடத்துல தான் இருப்பார். அப்போ அதுக்கு மேலே என்ன பண்ணுறாரு, 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடம் போகிறாரு. அப்போ உங்களுக்கு இந்த 2025 விட 26ல் உங்களுக்கு புதன் பகவான் சூப்பராக வேலை செய்வார். கல்விக்கு அதிபதி ஞானக்காரகன் போய் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தில் உக்காந்தாருன்னா கண்டிப்பாக நீங்கள் படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கும். அதே மாதிரி வந்து உங்களோட வேலையில் சம்பள உயர்வு, ப்ரமோஷன் கண்டிப்பாக இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். டெம்பரவரியாக வேலை செய்கிறவங்களுக்கு பர்மனண்டாக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா 8ஆம் இடத்துல புதன் இருக்கும்போது கிட்டத்தட்ட 25. ஏன்னா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடம் போகும்போது 26 வந்துடுது இல்லைங்களா? 17ஆம் தேதி அந்த ஒரு 4 நாள் தான். அப்புறம் 17ஆம் தேதிக்கு மேலே புத்தாண்டு பிறந்துடுது இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணுவான், உழைப்புக்கு தகுந்த உயர்வு, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி கொடுத்துருவார். அப்போ சிரமத்தில் இருக்கக்கூடிய மேசராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி பாதை காட்டிடுவார். நீங்கள் பயப்பட வேண்டாம். அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு புத்திர ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா எப்பயுமே உங்களுக்கு சூரியன் தான். அவர் நல்ல இடத்துல உட்காந்துருக்கிறார். எங்கன்னா 9ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். 9ஆம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம். நிச்சயமாவே மேச ராசிக்காரங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு இது ஒரு அற்புதமான ஒரு மாசமா அமைய போகுது. 25லோட உங்க எல்லா கஷ்டம் தீரப்போகுது. இதுக்கு மேலே 26 பிறக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களோட கிரக நிலையெல்லாம் நல்ல இடத்துக்கு போயிட்டாங்க. அதாவது ஒரு வெள்ளை சட்டையில் பட்ட ஒரு கரும் புள்ளி மாதிரி பாதிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா உங்களுக்கு சனி மட்டும்தான் 12ஆம் இடத்துல இப்போ விரைய சனியை நிற்கிறார். அதனால என்ன அப்படின்னா 25ஓட உங்க கஷ்டமெல்லாம் தீரணும். 26 பிறந்தாவது நம்ம நல்லா இருக்கணும்னா சுப விரைய கடன், அதாவது கடன் வாங்கி ஒரு சுப விரயத்தில் போட்டுட்டீங்கன்னா தலைக்கு வர்றது தலப்பா கூட போயிடும். அதனால சுப விரைய கடன் பண்ணுறதுக்கு முயற்சி எடுங்க. சரிங்களா? அப்போ இது போக பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இப்போ ராகுவுடைய பார்வை உங்களுக்கு 11ஆம் இடமா இருக்குது. ஏன்னா ராகு கேதுனுடைய பார்வை பார்த்தீங்கன்னா 3, 7, 11. அப்போ கும்பராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்கள் ராசியை 11ஆம் இடமா பார்க்குறார். ராகு கேதுனுடைய பார்வை 11ஆம் இடம். ராகை போல கொடுப்பார் இல்லை, கேதை போல கெடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க. ராகு 11ஆம் இடமா உங்களுக்கு பார்க்கறதுனால நிச்சயம் இந்த சார்ந்த விஷயம், இந்த சொத்து சார்ந்த விஷயம், இது எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு சரியாகிறதுக்கு இந்த மாதம் வாய்ப்பு இருக்குது. எது எப்படியோ 2025 பட்ட கஷ்டம் 26ல் நீங்கள் படமாட்டீங்க. ஏன்னா இந்த மார்கழி மாதம் ரெண்டு கலந்த மாதமாக வர்றதுனால அற்புதமாக வாழக்கூடிய இடத்துக்கு வந்துட்டீங்க. இதுக்கு மேலே நீங்கள் வாழ போகிறீங்க. வாழ்ந்து காட்டிட்டு சொல்லுங்கள், சரிங்களா? உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.